இடுப்பு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு, லென்த்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு. இப்போது நம்ம எப்படி தைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஓரம் தைச்சி முடிச்சிருவோம். ஓரம் தைச்சி முடித்த பிறகு ரெண்டு சைடுமே ஓரம் தைக்கணும். ரெண்டு சைடும் ஓரம் தைச்சி முடித்த பிறகு என்ன பண்ணலான்றத பார்க்கலாம் வாங்க. இப்போது ஓரம் தைச்சி முடித்தாச்சு. முடித்த பிறகு இப்போது ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணோம். ஏன்னா எட்டு முழம் வேஸ்ட் இல்லையா, அது டபுளாக தான் வரும். அதால் ரெண்டு பீஸை ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணி முடிச்சிடலாம். இப்போது ரெண்டும் ஜாயின் பண்ணி முடித்தாச்சு. அடுத்து வந்து அளவு வைக்கணும். இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு, அதில் பாதி பதினேழு இன்ச்சு வரும். இப்போ அந்த பதினேழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
பதினேழு இன்ச்சு. அதுக்கடுத்து ரெண்டரை இன்ச்சு. இது வந்து பெரிய டாட்டுக்காக. இது வந்து பேக்குக்காக. ஃபஸ்ட்டு பதினேழு இன்ச்சு ப்ளஸ் ஒரு ஒன்றரை இன்ச்சு. அதுக்கடுத்து ஃப்ரண்ட்டுக்கு பெரிய டாட்டு பிடிக்கணும். அதுக்கு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு விட்டுட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து அளவு வைக்கணும். இது வந்து ஒரு பதினேழு இன்ச்சு. இந்த பதினேழு இன்ச்சு போக எல்லாமே அர்க்காத்து பண்ணி முடிச்சிடலாம்.